தேசிய தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு நான்கு நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் வெளிநாட்டு தொழிலாளர்கள் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். ஓமன் அதன் ஐம்பத்தி நான்காவது தேசிய தினத்தை முன்னிட்டு பொது விடுமுறையை அறிவித்துள்ளது. இந்த விடுமுறை நாட்டின் பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு பொருந்தும். ஓமன் செய்தி நிறுவனம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நவம்பர் இருபது புதன்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை ஆகிய தேதிகள் விடுமுறையாக இருக்கும் என கூறியுள்ளது. வெள்ளி மற்றும் சனி வார விடுமுறையை கணக்கில் கொண்டால் மொத்தம் நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். நவம்பர் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் வணிக நாட்கள் மீண்டும் வழக்கம்போல் தொடங்கும் என ஓமன் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று அண்டை நாடான ஐக்கிய அரபு அமீரகமும் தனது தேசிய தினத்தை முன்னிட்டு விரைவில் தனியார் மற்றும் பொதுத்துறை மக்களுக்கு விரைவில் விடுமுறை தினங்களை அறிவிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.